கார்த்திக் கையில போட்டோ எடுத்துட்டு வராரு. எடுத்துட்டு வந்தோடனே எல்லாருமே பாக்குறாங்க. பார்த்துட்டு என்னது இது போட்டோ அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தி எல்லாருமே கேட்குறாங்க. அதுவா இருங்க நான் எல்லாருக்கிட்டையுமே சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. வீட்டில் இருக்க எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு கார்த்திக். எல்லாருமே வராங்க. பொன்னி எல்லாருமே வராங்க. வந்து நிக்கிறாங்க. என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுவா இருங்க இருங்க காட்டுறேன் இருங்க. என்னது அது? ஏதோ நேற்று வரைஞ்சிய 2-3 கோடு போட்டியே அதுவா? ஐயோ அப்பா அந்த கதையை ஏன்பா கேட்குறீங்க? பொன்னிய வரைகிறேன்னு சொல்லிட்டு ஏதோ 2-3 அவுட்லைன் கோடெல்லாம் போட்டான். அட கடவுளே, அதுவா அதுவா கொண்டு வந்து காட்டுற அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கேட்குறாரு. இருங்க இருங்க வெயிட் பண்ணுங்க, நான் ஃபோட்டோவை காட்டுறேன், அதுக்கப்புறம் தான் நீங்கள் எதுவாக இருந்தாலும் சொல்லணும், இப்போ வாயை மூடுங்க அப்படின்னு கார்த்திக் சொல்கிறாரு. ஃபோட்டோவை அழகாக ஓப்பன் பண்ணுறாரு. பார்த்தா பொன்னி ரொம்ப அழகாக ஏஞ்சல் மாதிரி இருக்காங்க. அழகாக பூ வச்சுக்கிட்டு நல்லா கிரீடம் இதெல்லாம் வச்சு அழகாக ஃபோட்டோ வரைஞ்சிருக்காரு. பார்த்த உடனே அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க பொன்னி. ரொம்ப அழகாக இருக்கே ஃபோட்டோ அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பொன்னியை ஃபோட்டோவை பார்த்து வரைஞ்சியா அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா கேட்குறாங்க. இல்லை இல்லை இல்லை, அவன் ஃபோட்டோவை பார்த்தெல்லாம் வரையல, பொன்னியே நிற்க வச்சு வரைஞ்சான். ஆமாம் நேற்று ஏதோ ஒரு 2 அவுட்லைன் போட்ட, அதை எப்படி இவ்வளோ நல்லா வரைஞ்ச? ஓ வரையறவங்க கிட்ட கொண்டு போய் கொடுத்து வரைஞ்சியா அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. நான் அதெல்லாம் எதுவுமே பண்ணலை, நீங்கள்லாம் நம்ப மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், அதனால தான் நான் வரையும் போதே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். அது மட்டும் இல்லை, அரை மணி நேரம் நான் வரையும் போது வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், எல்லாரும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் காட்டுறாரு. வாங்கி பார்க்குறாங்க. ஆமாம் இவன் தான் வரைஞ்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சக்தி பார்க்குறாரு. எதுவுமே பேசவே இல்லை. சூப்பராக இருக்குது சக்தி அப்படின்னு சொல்லிட்டு பவானி வீட்டில் இருக்க எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் மூர்த்திக்கு மட்டும் அப்படியே அமைதியாக இருக்காரு, எதுவுமே பேசவே இல்லை. உண்மையாகவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோ வாங்கி பார்க்குறாங்க. எல்லாருமே ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. எப்படி வரைஞ்சிருக்கான் பார்த்தீங்களா, எனக்கு வேற லெவலில் டேலண்ட்டு. இந்தாங்க பொன்னி, இது உங்களுக்கு தான், இதை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு கார்த்திக் கொடுக்குறாரு. அதை வாங்கிக்கிறாங்க பொன்னி. வாங்கிட்டு போகிறாங்க. போயிட்டு ரூமில் அப்படியே உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உண்மையாகவே அழகாக இருக்கே ஃபோட்டோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சக்தி வராரு. சரி வா பொன்னி தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை உண்மையாகவே எவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்காருல்ல, ரொம்ப அழகாக வரைஞ்சிருக்காரு. ஆனால் அவர் தான் வரைஞ்சாருன்னு எனக்கு தெரியும், நான் நம்புறேன் அப்படின்னு பொன்னி சொல்கிறாங்க. அப்படியே கோவமாக வருது சக்திக்கு. எப்போ பார்த்தாலும் கார்த்திகை பற்றியே பேசிட்டு இருக்கு. சரி சரி நீ போ, நீ போய் படுப்போ அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு பொன்னி போய் படுக்கிறாங்க. சக்தியும் படுக்கிறாரு. ஆனால் பொன்னி அந்த ஃபோட்டோவையே பார்த்துட்டு இருக்காங்க. சக்தியும் பார்க்குறாரு. என்ன ஃபோட்டோவையே பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கேட்குறாரு. அதுவா ஒன்றும் இல்லை, உண்மையாகவே ரொம்ப அழகாக இருக்கு இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நைட்டெல்லாம் சொல்லிகிட்டே இருக்காங்க பொன்னி. அதை கேட்டோடனே சக்திக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாரு பொன்னி, உன் ஃபோட்டோவை பார்த்து காலையில் ரசிக்கலாம் சரியா, அது வரைக்கும் நானே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்து அப்படியே பக்கத்தில் வச்சுக்கிறாரு. பொன்னியும் நல்லா தூங்குறாங்க. தூங்கி எழுந்துக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் எல்லாருமே சேர்ந்து கோயிலுக்கு போகிறாங்க. எல்லாருமே சேர்ந்து அந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம், கோயிலுக்கு போயிட்டு வந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் சொல்கிறாரு. சரி எல்லாரும் கிளம்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. எல்லாருமே ரெடி ஆகிட்டாங்க. எங்கே மூர்த்தியை காணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. அதுவா நான் அங்கே டோய்லெட் அண்ட வந்துடுறேன், நீங்களே வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரி அவர் போகிற வழியில் வராரா, வாங்க நம்ம எல்லாருமே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து கோயிலுக்கு போகிறாங்க. போனோடனே அங்கே இருக்க அவங்க வீட்டாண்ட அப்படியே ஸ்டே பண்ணுறாங்க. வாங்க வாங்கம்மா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்கெல்லாம் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டோடனே ஆமாம் இவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு.
இவரா, இவர் வந்துட்டு இந்த சிலைகள் இதெல்லாம் பற்றி ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக கோயிலை பற்றி வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி, உங்களுக்கு தேவையான எல்லா ஏற்பாடும் இங்கே கூட இருக்கவர் பண்ணுவார், பார்த்துப்பாரு, சரிங்களா அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்குள்ளே போகிறாங்க. எப்படியாவது கோயிலுக்கு போகணும், கோயிலுக்கு போயிட்டு நல்லபடியாக இனிமேல் எதுவுமே நமக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு வரணும்னு சொல்லிட்டு ஜெயா சந்திரசேகர் ரெண்டு பேருமே சேர்ந்து.